இப்படி சொல்லி என் செய்தியை முடிக்க விரும்புகிறேன். Time is out. நம்ம எல்லாரும் திரும்பவும் ஆதி நிலைக்கு வந்து நம்ம சபையில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் கர்த்தர் அதிகமாக தேடணுங்க. சின்ன பையனாக இருக்கும்போது நான் கேரளாவுக்கு போவேன். நான் ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவோம். கடின காலம் கேரளாவில். எலக்ட்ரிசிட்டி கூட வோல்டேஜ் ட்ராப்பில் இருக்கும். எப்போவுமே மங்கின ஒரு பல்பு தான் இருக்கும். நிறைய நேரம் எலக்ட்ரிசிட்டி ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு ராந்தல் விளக்கு மண்ணெண்ணெய் விளக்கு தான் கொளுத்தி வச்சிருப்பாங்க. ஆனால் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு இருட்டிடும். ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீடும், எங்கள் உம்மன்னூர் வாழகம் அந்த கொட்டாரக்கரை ஊரில் எல்லாருக்குமே அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இடம் இருக்குன்னா, இங்கே ஒரு வீடுனா அடுத்த வீடு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் இங்கே மாதிரிலாம் கிடையாது, நம்ம தள்ளி தள்ளி வீடு இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சரை மணி தாண்டி இருட்டு வந்து மின்னா மின்னி பூச்சி அப்படி பறக்கும்போது என்ன என்னங்க மின்மினி பூச்சி பறக்கிறது அப்படியே வரும்போது அந்த பாய்கள் எல்லா வீட்டிலும் விரிக்கப்படுங்க. வீட்டு தலைவனும் தாயும் பிள்ளைகளும் உட்கார்ந்து ரெண்டு மூணு பாட்டை சத்தமா, ராகம்லாம் இருக்காது. ஒண்ணுமில்ல ஐமையில் நின்னே நின்னுடே சாயையில் சிருஷ்டிச்சு அப்படின்னு அந்த அச்சாயம் பாடுவார். எந்த ராகமும் இருக்காது, ஆனா சத்தம் அங்க கேட்கும். கூட அந்த அம்மையாரு, இவரு ஜி ஸ்கேல் இருந்தா அது மைனர் ஸ்கேல் இருக்கும். பிள்ளைங்க சேர்ந்து பாடுவாங்க பாருங்க, ஒரு ராகத்துல பாட்டு ஊருக்கே கேட்குங்க. முதல்ல ஒரு குடும்பம் தொடங்கும், அது தொடங்கணும்னா அடுத்த குடும்பம் அடுத்த குடும்பம், அந்த வழியா நடந்து போனீங்கன்னா எல்லா வீட்டிலையும் அந்த ஜெபத்தின் சத்தம் அதிகாலையில் கேட்கும். இது எதுக்கு சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? அப்படி தேடின அந்த ஏழ்மையில் இருந்த குடும்பத்தின் சந்ததிகளெல்லாம் இன்னைக்கு உயரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய வேண்டுகோள், நம்முடைய இளைய தலைமுறை பல இழுப்புகளுக்கு நடுவே இந்த சமுதாயத்தில் தத்தளிக்கும் போது நம்முடைய தலைமுறைகள் கெட்டு சிதறி போகாமல் கடைசி வரைக்கும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் நின்று சுவிசேஷ ஸ்தானாதிபதிகளாய் விளங்க வேண்டுமானால் நான் நம்புகிறேன், மீண்டும் அந்த பாயை திரும்ப எடுக்க வேண்டும். ஜெபத்திற்கு நம்முடைய குடும்பங்கள் வந்து நின்று சொல்ல, நானும் என் வீட்டாருமோ என்றால் நாங்கள் கர்த்தரையே. இன்னைக்கு அந்த அதே வழியாக போனால் அந்த வீடுகள் எல்லாம் நல்லா மாடியா கட்டி காலியா இருக்குங்க. எங்கெங்க இந்த ஊர்ல உங்க பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் அமெரிக்கால இருக்காங்க, எல்லாம் லண்டன்ல இருக்காங்கன்னு உயரங்களில் கர்த்தர் உயர்த்தினாரே. என்னை கேட்கிற நியூ லைஃப் சர்ச் மக்களே, தேடுங்கள் கண்டடைவீர்கள். நாங்கள் தேடிடும் எங்கள் தேவாதி தேவனை தேடுறவங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி காண்பித்து, தன்னை சிநேகிக்கிறவர்களை தான் சிநேகித்து, தன் பக்கம் திரும்புறவர்களுக்கு தன் முகத்தை காண்பித்து அவர் புறம்பே தள்ளாத தெய்வம் உங்களோடு நிறுத்த மாட்டாருங்க. அந்த பக்தி விருத்தியின் மகத்துவங்களை உங்க நாலு தலைமுறையை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை வெற்றியாய் நடத்துவார். நான் நம்புறேன், ஜெபிப்பேன்னு சொல்ற குடும்பங்கள்லாம் கையை தட்டி ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? பிள்ளைகள் செதறுவதை கண்டு என் உள்ளம் உடைகிறது. சில்ட்ரன், நம்ம பிள்ளைங்க எல்லாம் கர்த்தர் சமூகத்துல நிக்கணுங்க. ஒரு பிள்ளை கெட்டு போக கூடாதுங்க.
எல்லோருடைய முடிவும் நலமா இருக்க வேண்டும் என்று கர்த்தருக்குள் நான் விரும்புகிறேன். கர்த்தரை நான் தேடுவேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. உன்னை இழக்கும் போது, நான் ஒரு அன்பை இழந்தா அந்த இழப்பினுடைய வேதனையில அழுவேன். ஆனா அவர் உன்னை இழக்கும் போது அவர் உன்னை இழந்த வேதனை அல்ல, நீ இழந்துட்டேன்னு அவர் காயப்பட்டு அழுகிறவர். எருசலேமை கண்டு கண்ணீர் விட்டது போல இன்னைக்கு உனக்காய் பரிதவிக்கிற உன்னை நேசிக்கிறவராய் இருக்கிறார். எங்க திரும்புறியோ இல்லையோ, ஒரு பக்கம் திரும்பிது, கர்த்தர் பக்கம் திரும்பிடுங்க. இன்னைக்கு நான் எப்பவுமே சொல்ற வார்த்தை, இன்னிலிருந்து எழுபத்தஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு இருக்கிற எதுவுமே உங்களுக்கும் எனக்கும் உதவாது. ஒண்ணு மட்டும்தான் நம்ம கூட வரும், நித்திய ஜீவனை கர்த்தர் தந்தார். இயேசுவை நான் நேசிக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி இதுவரைக்கும் சொல்லாத பலத்த ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் உங்க கூட இருப்பாராக. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை புசிப்போம் என்ற எண்ணங்கள் மட்டுமல்லாமல், ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் தேடுகிற பல விஷயங்களையும் தேடுவதை நிறுத்திட்டு கர்த்தர் பக்கம் திரும்பினால், அவர் ஒரு வசனம் சொன்னாலே, முதலாவது தேவனுடைய எல்லாம் சொல்லுங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாவற்றையும் உங்களுக்கு கூட கொடுப்பார். இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவனுமா இருக்கு. அவரை அவராலே அன்றி உங்களுக்கு நித்திய ஜீவன் இல்லை என்று சொன்ன வார்த்தை நீங்கள் புரிந்து கொண்டு, கடவுள் உங்களுக்கு நல்ல நிறைவை கொடுத்திருக்கிறார். நான் நம்புறேன், உங்களை நல்ல ஒரு சபையில வைத்திருக்கிறார். வாரத்துல மூணு நாலு முறை கர்த்தருடைய வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். அவரை தேடுங்கள், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எத்தனை பேர் இன்னைக்கு காலையில இந்த வார்த்தையின் கீழ் நின்று என் கடைசி மூச்சு வரைக்கும் நான் ஆண்டவர் பக்கமே திரும்பிடுறேன், அவரை நான் சிநேகிக்கிறேங்க, மற்ற எல்லா சிநேகமும் ஒரு நாள் குறை சொல்லி போயிடுங்க. There's nothing in human love. It can always change. Human love is never permanent. நிலையாய் கிடைத்த ஒரே ஒரு அன்பு என் ஆண்டவருடைய பாசம்னு ஒத்துக்கொள்றவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி பார்க்கலாமா? பாசம் என் மேல வைத்து எனக்காகவா இத்தனை பாடுகள் சுமந்தீர். உம்மை தேடுறோம்ப்பா, உம்மை தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவார்கள் என்று சொன்னீங்களே. இன்னும் உம்மை தேட, இன்னும் உம்மை காண, இன்னும் உம்மை அறிய எங்களுக்கு கிருபை தாங்க. இன்னைக்கு இந்த சத்தியத்தின் கீழ் எங்க பிள்ளைங்களாம் இன்னும் உம்மை நேசிக்க உங்க பக்கம் திரும்பிடணும்ப்பா. எது இருக்கோ இல்லையோ, நீரே தஞ்சம், அடைக்கலம், கோட்டை, எங்களுக்கு எல்லாமா நீங்க இருக்கிறீங்க. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள நீங்க இருக்கீங்க. உம்மை நம்பி நாங்கள் வந்து வாழ்ந்திருக்கிறோம். எங்களை வெற்றியோடு நடத்துங்க என்று வேண்டி ஜெபிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்தி இந்த வசனத்தை சத்தமா சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த தேவ பிள்ளைகள் யாவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்கா ஈந்ததாலே ஸ்தோத்திரம்.